நாம் பிறக்கும்போது ஜாதக கட்டம் எப்படி இருக்குமோ நம் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படித்தான் இருக்க போகுது. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதுபோல் நம் கர்ம வினையும் அப்படித்தான். முன்னோர்கள் என்ன செய்தார்களோ, நம் பெற்றோர்கள் என்ன செய்தார்களோ, நாம் என்ன செய்தோமோ அதுக்குண்டான பலாபலங்களை நம்ம அனுபவிச்சே தான் தீரணும். இதில் எந்த வித மாற்று கருத்து கிடையாது. இது எல்லாத்த விட நம்மளால் மாற்ற முடிஞ்சது எதுன்னா, ஒரு வாஸ்துப்படி உள்ள வீடு உங்கள் கர்ம வினைகளையும் முன்னோர்கள் செய்த பாவ வினைகளையும் எப்படி சுமூகமாக தீர்க்கலாம் அப்படிங்கிறத அந்த வாஸ்துப்படி ஒரு வீடு தீர்மானிக்கும். அதனால் ஜாதக கட்டத்தை மாற்றுறதோ கர்ம வினைகள் கழிக்கிறதோ எதுவுமே நடக்காத ஒன்று. நம்மளால் முடிஞ்ச ஒன்று ஒரு வாஸ்துப்படி பக்காவான வீடு. அந்த பக்காவான வீடு எல்லாவற்றையும் நமக்கு தகுந்தவாறு சுமூகமாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கொடுக்கும்.